Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பண்ண போறோம்னா, 6 கிலோ கோழிக்கறி, 3 கோழி இருக்கு, ஒவ்வொரு கோழி 2 கிலோ இருக்கும். அதை பிடிச்சி பக்கெட் சிக்கன் பண்ண போறோம்.
அதாவது பக்கெட் சிக்கன்னா என்னென்னா, சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணிட்டு மசாலா எல்லாம் ஃபுல்லாக தடவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சது பிறகு மூங்கி குச்சி அடித்து அதில் சிக்கனை வச்சு அது மேலே பக்கெட்டை போட்டு நம்ம ஊரில் சுடலை கொளுத்துற மாதிரி நிறைய நெருப்புகளை வெளியில் போட்டு கொளுத்தோம்னா எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சரி மாமா, மூங்கி வெட்ட நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம்.
ஆ
நீங்கள் வந்து நம்ம பக்கெட்டை ரெடி பண்ணுங்கள்.
சரி, பக்கெட் நாங்கள் ரெடி பண்ணுறோம். மாப்பிள்ள
மாப்பிள்ளை மூங்கி குச்சி தான் மாப்பிள்ளை, ஏற்றுட்டு வந்துடாது குத்தோட.
ஓகே மாப்பிள்ள.
ஏதோ இப்போ முடிஞ்ச அளவுக்கு வெட்டிட்டு வரோம்.
மாப்பிள்ளை ஒன்றை மாதிரி வெட்டு, என்ன மாதிரி வெட்டிட்டு வந்துடாது.
என்ன போலவே வெட்டிக்கிறோம் மாமா. உங்களை போல வெட்டி என்னத்தை பண்ணுறது? மாட்டை தான் சுடலாம்.
3 வறுக்கிட்டுன்னு மளிகை கடையில் வாங்கிட்டு வந்திருக்கோம் பக்கெட் சிக்கன் செய்யறதுக்காக.
வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து பக்கெட் சிக்கன் செய்ய போகிறோம். முதல்ல மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், சோம்புத்தூள் 1 ஸ்பூன், சிக்கன் மசாலா 2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், 2 எலுமிச்சம்பழம் இதோட சேர்த்துக்கிறோம். 3 ஸ்பூன் தயிர் போட்டுக்கிறோம். இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு 50 மில்லி எண்ணெயை சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த 3 கோழிக்கு தான் இப்போ மசாலா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
நல்லா தடவுறாருல. இதுக்கு பேர் வந்து தமிழில் என்ன சொல்லணும்னாக்கா நரகத்தில் கோழி. நரகத்தில் கோழி. நம்ம தப்பு பண்ணோம்னாக்கா நரகத்தில் போய் சூடு போட்டு சுடுவோம்ல, அது மாதிரி இது அப்படிதானுங்க.
மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் தடவியாச்சு, மசாலாலாம் போட்டாச்சு. இது 4 மணி நேரம் ஊறணும். மசாலாலாம் அதோட நல்லா சேரணும்.
அப்படி ஒன்று
4 மணி நேரம் கோழி அருமையாக ஊறிடுச்சு. முளைக்கெல்லாம் அடித்து இலையெல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. இப்போ வரவெல்லாம் பற்ற வச்சு பக்கெட் சிக்கனை சுட போகிறோம். பா நல்லா ஊறிட்டு வரும்.
ஊறிட்டு
அப்படியே சுடுங்க.
கோழி ஓடிடாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு காலையும் முடியும் கட்டி போடுவோம்.
கட்டி போடணும். இப்போ மணி கரெக்டாக 4 மணி. அடுப்பை பற்ற வைக்க போகிறோம்.
ஆ சூப்பர். ஆமா பாருங்க,
அருமையாக இருந்திருக்குப்பா. இந்த மாதிரி நம்ம பக்கெட் சிக்கன் செய்கிறதுக்கு 15 நிமிஷம் எரிச்சா மட்டும் போதும். லைட்டாக செம்மையாக இருந்திருக்குங்க. அப்பா வாவ்,
இங்கே புகை
ஓ Lovely, super.
புகை.
வா, ஆஹா,
எங்கே அவன் உசுரோட கோழியை ஒருத்தன் இப்படி வச்சிருக்கீங்களா?
பறந்து போயிடுச்சு. கோழி
நகர என்னது நகரத்தில் கோழியா?
நரகத்தில் கோழி.
அது இதுமா
தப்பு பண்ண கோழியெல்லாம் என்ன பண்ணுவாங்க? தப்பு பண்ண மனுஷன் நான் செத்து போனதுக்கு அப்புறம் நரகத்தில் போட்டு வாட்டுவாங்கல்ல.
ஆமாம், இதில் என்ன என்னமோ குச்சியில் ஊனுவாங்க.
எலும்பு வேற கறி வேற வந்து பாருங்க. வேற லெவல் மாமா. இங்கே பாருங்க, எலும்பு வரைக்கும் நல்லா மசாலா சேர்ந்துருக்கு. கறி நல்லா வெந்து எலும்பு வேற கறி வேற தனியாக இருக்குது. பாருங்க, அப்படி வச்சு எடுக்க பூ போல் வந்துட்டுலாம். வியூவர்ஸ், இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா Village Kari Soru யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே நம்ம Village Kari Soru ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கோம், அதையும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க.